Hi friends, welcome to Niyora cakes. இந்த கேக் கஸ்டமர் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு cartoon character நேம் சொல்லி அந்த தீமில் செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. கஸ்டமர் சொன்னாங்க, என்னோடய பையன்கிட்ட ஃபோன் கொடுக்குறேன், அவன் அந்த கேரக்டர் நேம் சொல்லுவான்னு சொன்னாங்க. சரின்னு எங்கள் அம்மாவும் அந்த பையன்கிட்ட பேசினாங்க. ஆனால் அந்த பையன் பேசினது எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக புரியலை. ஏதோ தெரியாத லாங்குவேஜில் பேசுகிற மாதிரி முழிச்சிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் நாலு தான். டோரா, சின்சான், டோரேமான், சோட்டா பீம், இவ்வளோ தான். இப்போதான் நருட்டோ கேரக்டர் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் கஸ்டமர் சொன்ன கேரக்டர் இது எதுலேயுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அந்த பையனோட அம்மா சொன்னாங்க, நான் அந்த கேரக்டர் இமேஜ் அனுப்புகிறேன் சிஸ்டர், நீங்கள் அந்த மாதிரி கேக் செஞ்சு தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஃபைனலாக அந்த கேரக்டர் தீமில் கேக் செஞ்சாச்சு. அந்த கேரக்டர் என்னன்னு இப்போ நாங்கள் சொல்கிறோம். அது என்னென்னா மினாட்டா நமிசாக்கே தான். உங்களில் யாராவது கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மினாட்டா நமிசாக்கே நருட்டோ இதில் தான் வருவான். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது நருட்டோ மட்டும்தான். ஸோ அந்த பையன் சொல்லும் போது ஒன்றுமே புரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கஸ்டமர் அதுவும் ஒரு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷம். பாய்.